இமெல்டா, பிளெஸட் இமெல்டா என்கின்ற ஒரு புனிதர். அந்த பிளெஸட் இமெல்டா ஒன்பது வயது இருக்கும் பொழுது அவர் அருட்கன்னியர்கள் மடத்திலே சேர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இவர் இத்தாலிய நாட்டை சார்ந்தவர். பொலோனோ என்கின்ற இடத்திலே அவர் இருந்தார். ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே அவருக்கு இந்த ஒரு ஆசை வருகின்றது. ஆண்டவரை காண வேண்டும், நற்கருணை பெற வேண்டும் என்று டொமினிக்க மடத்திலே சேருகின்றார். அங்கு எல்லா வேலைகளையும் செய்வார். அந்த ஒன்பது பத்து வயதிலேயே அவருக்கு இப்படி ஒரு கொள்ளை ஆசை. அருட்கன்னியர்களிடமும் அங்கிருக்கின்ற குருக்களிடமும் அவர் கேட்கின்றார், எனக்கு நற்கருணை பெற வேண்டும், எனக்கு நீங்கள் தாருங்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், இல்லை, உனக்கு பதினான்கு வயது வந்தால்தான் இந்த நற்கருணை தர முடியும் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் இவரோ விடாமுயற்சியோடு ஜெபம் செய்கின்றார். இப்படி ஜெபிக்கும் பொழுது அவர் ஒரு பரவச நிலையை அடைகின்றார். ஒரு நாள் இப்படி ஜெபித்துக் கொண்டே இருக்கும் பொழுது அருட்கன்னியர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நற்கருணை அவருடைய எதிரிலே வட்டமாக அப்படியே தெரிகின்றது, காற்றிலே பறந்து கொண்டிருக்கின்றது. இதை பார்த்தவுடன் அங்கிருக்கின்ற அருட்கன்னியர் குருவானவரை அழைத்து வரச் சென்றார். அன்றைக்கே அவருக்கு அந்த நன்மை வழங்கப்பட்டது. ஆண்டவரை முதன் முதலிலே நன்மை பெற்றுக்கொண்ட பிறகு அவருடைய இதயம் பரவசத்திலே இருந்த பொழுது வெடித்து விட்டது. அன்றைக்கே இறந்து போனார். இறந்து போய் இன்று வரையிலும் அவருடைய உடல் இந்த பொலோனோ என்கின்ற நகரத்திலே அங்கிருக்கின்ற ஒரு ஆலயத்திலே வைக்கப்பட்டிருக்கின்றது. அழியாத உடலாக இருக்கின்றது. யோசித்து பாருங்கள், எனது சதையையும் எனது இரத்தத்தையும் பருகுபவர்கள் நிலை வாழ்வை அடைவார்கள். அவர்களுக்கு எந்த தீங்கும் நேரிடாது. ஆண்டவருடைய திரு ரத்த திருவுடல் பெருவிழாவிலே நீங்களும் வாருங்கள். அவரை பெறப்போகின்ற பிள்ளைகளுக்காக ஜெபம் ஜெபம் செய்யுங்கள். எல்லோரையும் ஆண்டவர் வழிநடத்துவார். வாருங்கள், ஆசீர்வாதத்தை பெறுங்கள்.